Hi friends, T N P S C group two two A, V A O, T N SET, U G C NET எல்லா தமிழுக்கும் பொருந்தும். பொறுத்துக்க பாருங்கள். முகலாய பேரரசு பாபர், ஹுமாயூன், அக்பர், ஷாஜகான்னா பாபர் அப்படின்னு சொன்னால் காபூல் பாக், ஹுமாயூன் அப்படின்னு சொன்னால் தின்பனா, அக்பர் அப்படின்னா புலன் தார்வசா, ஷாஜகான் அப்படின்னு சொன்னால் காபூல் பக். இப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில், ரெண்டு நாலு ஒன்று மூணு. அதுக்கடுத்த பொறுத்துக்க பாருங்கள். கான்வார் போர், காக்ரா போர், சௌசா போர், கன்னோசி போர்னு கொடுத்து வருஷங்களை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கான்வா போர்ன்றது கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு நாலு, காக்ரா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது, அதாவது வந்து மூணு, சௌசா போர் அப்படின்றது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது, கன்னோசி போர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாற்பது. அப்படியே நாலு மூணு ரெண்டுன்னு ஆப்ஷன் பி தாங்க. அதுக்கடுத்தது பாருங்கள், தவறான இணையை கண்டுபிடிக்க சொன்னாங்க. ஜாக்கீருதீன் பாபர் உலகை காப்பாற்றுவர்னு சொன்னாங்க, அதுதான் உண்மையிலேயே தவறானது. மீதியெல்லாம் வந்து ரைட்டு தான். ஷாஜகான் உலகத்தின் அரசன், ஷாஜி பான்ஸ்லே சிவாஜியின் தந்தை, அக்பரின் பாதுகாவலர் யார்? பைராம் கான் அப்படின்றது. அதுக்கடுத்துக்கு பொறுத்துக்கையும் கேட்டிருக்காங்க. லாகூர் கோட்டை, ஜமி மசூதி, செங்கோட்டை, அக்பரின் சமாதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. லாகூர் கோட்டை அப்படின்னு சொன்னால் யாருன்னா பாபர் ரெண்டு, ஜமீன் மசூதின்னு சொன்னால் அவுரங்கசீப், செங்கோட்டை அப்படின்னு சொன்னால் எல்லாருமே தெரியும் ஷாஜ ஷாஜகானு. அதுக்கடுத்து அக்பரின் சமாதின்றது அக்பரு. ஆக ரெண்டு ஒன்று நாலு மூணுன்றது தான் ஆப்ஷன் ஏ தான் சரியான பதில். அதுக்கடுத்து தவறானதை கண்டுபிடினாங்க. பேரரசர் பிரபுக்குன்னு பாபர், டட்டிபெக், ஹுமாயூன், பைராம் கான், ஜஹாங்கீர், சவாய் ஜெய்சிங், அவுரங்கசீப், ஐஷ்வந்த் சிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜஹாங்கீர்ன்றது தான் தவறான இதில் வந்து சவாப் ஜெய்சிங் அப்படின்றது. அதுக்கு அடுத்தது கால வரிசைப்படுத்துக. சௌசா போர்க்களம், பாபரின் மரணம், கண்ணோடி போர்க்களம், அக்பரின் மரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து சௌசா போர்க்களம் அப்படின்றது பாருங்கள், இங்கே வருஷம் நான் பென்சிலில் கண்டுபிடிச்சி எழுதியிருக்கேன், அதனால் இப்படியே ஈஸியாக எடுத்துக்கலாம் நம்ம. இது ரெண்டு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்று பாபரின் மரணம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது, கன்னோசி போர் அப்படின்ற போர்க்களம் அப்படின்றது அடுத்தது மூணுங்க. அதுக்கடுத்து அக்பரின் மரணன்றது நாலு கரெக்டாக. அதனால் ரெண்டு ஒன்று மூணு நாலு. அடுத்தது ஆப்ஷன் சி தான் அதுக்கு சரியான பதில். அதுக்கு அடுத்தது சரியான பொருத்தத்தை தேர்வு செய்கின்றாங்க. கிசார் கான், துர்காவதி, ராணா உதய்சிங், கன்வர் மான்சிங்னு கொடுத்து இந்த பக்கம் ஒரிசா இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் சரியானதான் பொருத்த சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் கிசர் கான்ன்றது ஒரிசான்றது தப்பு தான், அவங்க சொன்னது சரியானது இல்லை. அதுக்கு அடுத்தது பாருங்கள், துர்காவதின்றது கோண்ட்வானான்றது ரைட்டு, ராணா உதயசிங்கன்றதும் மேவார்ன்றது ரைட்டு, கன்வர் மான்சிங் தப்பு. அப்போ நமக்கு தேவையான ஆக்ஷன் என்ன வருது? ரெண்டும் மூணும் தாங்க. அதுக்கு அடுத்தது எந்த முகலாய மன்னரின் பெயருக்கு அதிர்ஷ்டசாலி என்று பெயர்? ஹுமாயூனா, அக்பரா, ஷாஜகானா, பாபரானா? ஹுமாயூன் தாங்க.
அதுக்கடுத்தது பாபர் படையெடுப்புகளில் தவறான இணை ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. தவறானது எது அப்படின்னு. காபூல் படையெடுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி நாலு, ஸ்ரீகாந்தா அப்படின்னு சொன்னது படையெடுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு, கான்வா போர்ன்றது பானிபட்டு போர் அப்படின்றாங்க. இதில் வந்து காந்தார் போர்ன்றது தாங்க. அடுத்தது கீழே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு சரியான இணை, நாலு மட்டும் தவறு, ஒன்று மூணு நாலு சரியான இணை, ரெண்டு மட்டும் தவறு, ஒன்று ரெண்டு மட்டும் சரியான இணை, மூணு நாலும் தவறு, ஒன்று ரெண்டு நாலு சரியான இணை, மூணு மட்டும்தான் தவறு. நாங்கள் பாருங்கள், இந்த கான்வார் போர் நான் ஏற்கனவே சொன்னேன், இது மட்டும் இதெல்லாம் ரைட்டு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான பதில். அதுக்கு அடுத்தது சரியத் எந்த வரி அனுமதிக்கப்படவில்லை? விவசாய வரியா, முஸ்லீம் அல்லாதவர் வரியா, வர்த்தக வரியா, திருமண வரினா திருமண வரி தாங்க. அடுத்தது நவீன நாணய முறை நாணய முறையின் தந்தை எனப்பட்டவர் பாபரா, ஷெர்ஷாவா, அக்பரா, ஹுமாயூனா ஷெர்ஷா தான் அதுக்கு. அடுத்தது பாதுஷா என்ற பட்டத்தை சூட்டி கொண்டவர் யாருன்னா பாபரா, அக்பரா, ஷாஜகானா, அவுரங்கசீப்னா பாபர் தாங்க. அடுத்தது உலகின் ஒளி என்று அழைக்கப்பட்ட எல்லாருக்குமே தெரியும் நூர்ஜஹான், மும்தாஜி, ஷாஜகான், ஹுமாயூனா நூர்ஜஹான் தான் உலகின் ஒளி. அடுத்த கேள்வி, அக்பர் அமைத்த போதத்கானா வழிபாட்டுக்குரிய அமைந்துள்ள இடம் ஆக்ராவா, டெல்லியா, பதேப்பூர் சிக்ரியா, கரக்னா? பதேப்பூர் சிக்ரி தாங்க. சீக்கியர்களின் ஐந்தாவது குரு யாருன்னா குரு அர்ஜுன் தேவா, ராமதாசா, குரு ராம் குரு நானக்கானா குரு அர்ஜுன் சிங் தாங்க. Friends, group two group two A இதுக்கு முன்னாடி வச்சது ஹிஸ்டரியிலேருந்து முகலாய சாம்ராஜ்யம், அதனுடைய தொடர்ச்சி. ஆலங்கீர் நாமாவை இயற்றியவர் யார் அப்படின்னா ஜாபர் கானா, முகமது காஷிமா, அவுரங்கசீப்பா, முக்தியார்கள்னா முகமது காஷிப். அதுக்கடுத்தது கீழ்கண்டவற்றில் அவுரங்கசீப் பற்றி தவறான கூ சரியான கூற்று எதுன்னு கேட்டாங்க. அவுரங்கசீப் அவருடைய இறுதி இருபத்தைந்து ஆண்டுகள் தக்காணத்தில் கழித்தார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு அவுரங்கசீப் உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. அவுரங்கசீப் மெக்கலான் ஷெரீப் மற்றும் பிறரிடமிருந்து தூதுவர்களை பெற்றார். அடுத்தது அவுரங்கசீப் சீக்கியர்களின் பாதுகாவலர் பார்த்து கொண்டார் நன்றாகன்னு சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு தான் சரி, நாலு சரி கிடையாது. அதனால் பி தான் ஆக்ஷனு. அடுத்தது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தனது முதல் தொழில்களை சூரத்தில் எந்த முகலாய பேரரசுடன் அனுமதி பெற்று தொழில் தொடங்கினா அக்பரா, ஜஹாங்கீரா, ஷாஜகானா, ஹுமாயூனா? ஜஹாங்கீர் தான். அதுக்கடுத்து அக்பரின் இசை பாடல்கள் தவறான ஒன்று யாருன்னா தான்சேனா, சூர்தசா, அடுத்தது ராம்தாஸா, தாராசந்தானா தாராசந்து தான். அதுக்கடுத்தது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் அவுரங்கசீப் தாராஷிகோவை தோற்கடித்த போர்க்களம் தார்மாட்டா, சர்கிந்தா, உதயபுரா, ஜோத்புரானா தார்மாட் அப்படின்றது தான். அடுத்தது பொறுத்துக தந்தை மகன்கள் அக்பர், தௌலத் லோடி, ஹசன் சூரி, பாபர், உதய் சிங்னு இந்த பக்கமும் கொடுத்துருக்காங்க அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அக்பருடைய மகன் யாருன்னு சொன்னால் ராணா சிங் அப்படின்றது தான். ரெண்டாவது தௌலத் கான் லோடி, அவருடைய மகன் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜஹாங்கீர். அடுத்தது ஹசன் சூரி அப்படின்னு சொன்னால் ஷெர்ஷா, அவருடைய பாபர். பாபருடைய இது யார் பையன் கேட்டான்னு வச்சுங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஹுமாயூன் அப்படின்றது. அடுத்தது உதயசிங் அப்படின்னு தில்பார் கான். ஆக ரெண்டு அஞ்சு நாலு மூணு ஒன்று எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் பியில் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வெள்ளி நாணயம் ருப்பியா முதன் முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா சிக்கந்தர் லோடியா, ஹுமாயூனா, ஷெர்ஷா சூர்யா, அக்பரானா ஷெர்ஷா சூரி அப்படின்றவர் தான். அதுக்கு அடுத்தது மகாராஜா ரஞ்சித் சிங்கை லாகூர் ஆளுநராக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நியமித்தவர் யார்? அகமது ஷா அப்தாலியா, சாமன் ஷாவா, சார்ஜ் பார்லோனா, மிண்டோ பிரபானா சாமன் ஷா. அதற்கடுத்து எது சரியானது? அக்பரின் கல்லறை கட்டடம் சிக்கந்தரா ஷாஜகானால் கட்டப்பட்டது. ஆக்ரா கோட்டைகளை எதிர்த்து நதி நைல் நதிக்கரை கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ளதுன்னாங்க. ஆக்ரா வந்து அங்கே அமைந்திருக்குங்க, கிடையாது. அக்பர் முத்து மசூதி கட்டினார். புலவந்தர் வாசா பதேப்பூர் சிக்ரியில் அமைந்துள்ளது. இதில் எது மட்டும் சரின்னு கேட்டால் நாலு மட்டும்தான். புலவந்தர் சா பதேப்பூர் சிக்ரியில் அமைந்துள்ளது மட்டும்தான். அதனால் எது சரியானதோ அதான் கரெக்டு. முகலாயர் காலத்தில் முஸ்தாபிகள் எப்பொறுப்பை நிர்வகிக்குதுன்னா பொது நீதியாக, போர் வீரர்கள் நியமிக்கும் முதன்மை அதிகாரியாக, முதன்மை நீதித்துறை அதிகாரியாக, பதவியாக, அறிவு சார்ந்த முதன்மை அதிகாரியானா பொது நீதியை தான்.